வெற்றி, வெற்றி! நான் யாருன்னு தெரியுதா? <laughs> என்ன தெரியாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லாரோட மனசுலயும் என்னோட சாம்ராஜ்யம் தான் கொடிகட்டி பறக்குது. <laughs> நான் தான் கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்களை கொல்லக்கூடிய இனிமையான விஷம். இந்த முட்டாள் மனிதர்கள் என்ன உபயோகப்படுத்திட்டு அவங்களோட மரணத்தை அவங்களே தேடிக்கிறாங்க. நான் தான் இந்த சொர்க்கத்தையே சுடுகாடா மாத்திக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் என்னால பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தான் நிரம்பி வழியறாங்க. இந்த மனிதர்களை நான் மிருகமா மாத்திக்கிட்டு இருக்கேன். இந்த மனித சமுதாயத்தையே மரண பயத்துல நான் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கேன்.
பலவீனமான மனுஷங்க அத்தனை பேரையும் நீ உன் வசப்படுத்தி வச்சிருக்க. இந்த கொடூரமான குணம் எதுக்கு உனக்கு? இப்போ உன்னோட கடைசி நேரம் நெருங்கிடுச்சு. நீ செய்யற பாவங்கள் எல்லாம் இதோட முடிய போகுது.
ஏ அபலை பெண்ணே, உனக்கு என்ன தெரியும்? இந்த மனிதர்கள் அவங்க உயிரை விட என்ன அதிகமா நேசிக்கிறாங்க. நான் இல்லைன்னா அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. பான் பராக், பீடி, சிகரெட், கஞ்சா, மது, போதை மருந்து, இவங்க எல்லாருமே என்னோட கூட்டாளிகள். கூட்டாளிகளே, நீங்கள் ஒவ்வொருவராக வந்து புரிய வையுங்கள். நம்ம ராஜ்யம் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு காமிங்க.
வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏற ஏற புத்தி கொஞ்சம் மாறுதடி. வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி.
நான் தான் புகையில, பல பேரு என் வலையில. நான் தான் விதியை எழுதுறேன், கடைசியில அவங்க தலையில கேன்சர் வரும் கன்னத்தோட சதையில. எல்லாரோட மனசையும் நான் கட்டுப்பாடு இல்லாம பண்ணிடுவேன், புரிஞ்சுதா? நான் மூளைக்கு மூளை எல்லா இடத்துலயும் ரொம்ப சுலபமா கிடைப்பேன். யாரு வேணும்னாலும் என்ன அடையலாம். சின்ன பசங்க கூட என்னோட வலையில சிக்கிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் கேளுங்க. கண்ணத்து சதையெல்லாம் அரிச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிடுவேன். பல்லீரலை கிழிச்சு நாசப்படுத்திடுவேன். ஒரு சோத்து பருக்கைய கூட வாயில போட விடாம பண்ணிடுவேன். புரிஞ்சுதா? என்னால இறந்து போறவங்க எண்ணிக்கை தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த விஷயத்துல உலகத்திலேயே இந்தியா 3வது இடத்துல இருக்கு தெரியுமா? இளைஞர்களோட முக தோற்றத்தை சீக்கிரமாவே வயசான கிழவ மாதிரி மாத்திருவேன்.
ஏ தண்ணீர் தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணீர் தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் வலிக்கு சேர்த்து விழுந்தது மானே, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னலை தான் சாத்து, சாராயத்தை ஊத்து.
நான் தான் சாராயம். இனிமே உங்க லிவருக்கு நான் தான் அபாயம். Brandy, whisky, rum, beer, wine, gin, இது எல்லாமே என்னோட வேற வேற பேர். மனுஷங்க என்ன குடிக்கிறாங்க, அப்புறமா அவங்களோட உயிரை நான் குடிக்கிறேன். என்னை குடிச்சிட்டு போதையில வண்டி ஓட்டுறாங்க. ஆனா அவங்க போற வழியை மாத்தி நான் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எந்த ஒரு ஃபங்க்ஷனு எல்லா பார்ட்டியா இருந்தாலும் எல்லா இடத்துலயும் நான் தான் நம்பர் 1 விருந்தாளியே. மது கடையில தெரு ஓரத்துல தான் நான் இருந்துட்டு இருக்கேன். ஆனா இப்போ ஒவ்வொருத்தர் வீடுகளையும் நுழைஞ்சு புருஷ பொண்டாட்டிகளை சண்டையை மூட்டி விட்டு குடும்பத்தையே சதைச்சு சின்ன பின்னமாக்கி சீரழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன யாருன்னு நினைச்சேன்?
போதை ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு, சுத்தும் பூமி எனக்கு சொந்தமாகி போச்சு.
நான் தான் ட்ரக்ஸ். மனுஷங்களை சல்லி காசுக்கு உதவாதவங்களா ஆக்கிடுவேன். ஹெராயின், பிரவுன் சுகர், கஞ்சா, இது எல்லாமே என்னோட பேர்கள் தான். நான் ஒன்னும் ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் தீண்டத்தகாதவன் இல்ல. ஆனா எல்லா இடத்துலயும் மறைமுகமா நிறைஞ்சிருக்கேன். என்ன ஒரு தடவை உபயோகப்படுத்தினவங்க நான் கிடைச்சாலும் தவிக்கிறாங்க, கிடைக்கலனாலும் தவிக்கிறாங்க. நல்ல நல்ல மனிதர்கள் என்ன அடையிறதுக்காக பொய் சொல்றது, திருடறது, ஏன் கொலை பண்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. நான் தான் கோடீஸ்வரன். பண்டிதர்களை கூட தெருக்கோடியில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன்.
दम मारे दम मिट जाए हम.
இப்ப உங்களுக்கு காட்ட போறேன் மரணத்தோட கேட். 1.5 இன்ச்சு சிகரெட்டுக்கு எல்லா இளைஞர்களுமே அடிமைகள். இந்த நாகரிக உலகத்துல இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே என்ன உபயோகப்படுத்துறத ரொம்ப கௌரவமா, ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. <laughs> பீடி, சுருட்டு இது எல்லாமே என்னோட பேரு தான். இந்த உடம்புங்கிற ஃபேக்டரியில நுரையீரல கருக வச்சு மனுஷனோட மூக்க நான் புகை போக்கியா வச்சிருக்கேன். TB, lungs cancer, throat cancer இந்த வியாதிகள் எல்லாம் என்னாலதான் காட்டுத்தீ மாதிரி பரவுது. <laughs> கேட்டியா? கேட்டியா?
நான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கேன். நான் தான் எல்லாமே. எனக்கு வெற்றியின் வரம் கிடைச்சிருக்கு. இந்த வெற்றிய யாரும் என்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. என்னை விட்டு போகணும்னு நினைச்சாலும் அவ்வளவு சுலபத்துல போக முடியாது. போகவும் விட மாட்டேன்.
ஹே முட்டாள்!
இதோ இந்த நான்காம் அவர் இருக்கிறாரே, இவர் சாதாரணமானவர் அல்ல. இவர்தான் பரம்பொருள் வழங்கும் ஞானம் மற்றும் தியானத்தின் வடிவானவர். இவரை அணுகி மன மாற்றத்திற்கான இறை ஞானத்தையும் ராஜயோக தியானத்தையும் கற்றுக்கொள்ளும் பொழுது மனதிற்கான அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறது. மனமானது ஒருமுகப்பட்டு நற்சிந்தனைகள் உருவாகின்றன.
உண்மைதான். ஆனால் கூடிய விரைவில் இந்த மனிதனை எனக்கு அடிமையாக்கி அழித்து விடுவேன். மற்ற மூவரும் எனக்கு பெரிய எதிரி இல்லை. ஆனால் இதோ இருக்கிறானே, இவன்தான் எனக்கு கடுமையான எதிரியாக இருப்பான் என்று தோன்றுகிறது. இவனை இப்பொழுதே, இந்த நொடிப்பொழுதே அழித்து ஒழிக்கிறேன்.